அவர்கள் எங்கிருந்தாலும் போய் காலில் விழுறோம்ல. எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் ஒரு மகான்களை, ஒரு ஆன்மீகவாதியை, ஒரு பொதுநலவாதியை, பொது சேவை செய்யக்கூடிய ஒரு துண்டு மட்டும்தான் கொடுக்க கட்டியிருப்பார். அவருக்கு எதுவுமே தேவையில்லை. நிராதிய பாதியா அளிப்பார். எனக்கு எதுவுமே வேண்டாம். அப்ப அவர் காலில் போய் விழுகிறோம்ல, அதுதான் கேது. நாம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு குறைபாடுகள் சொல்லுவாங்க, நிறை குறைகள் சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் அதுதானே சொல்கிறோம். இந்த நட்சத்திரம் இது நான்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட 10,000 5,000 வீடியோக்கள் மேலே பேசியாச்சு. நம்முடைய யூடியூப் சேனலில் அவ்வளோ வீடியோக்கள் இருக்கு. ஆனால் இதில் இன்னும் நிறைய இந்த ஆன்மீகத்தில் நாம் வழிபட வேண்டிய விஷயங்களை சரியாக பண்ணோன்னா வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிருவோம். நாம் யாராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் அப்பா அம்மாவை நன்றாக பார்த்து கொண்டால், அவர்கள் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூரியனால் சந்திரனால் வரும் தோஷங்கள் பாதிக்காது. சந்திரனால் வரக்கூடிய தோஷங்கள் என்ன? மனநலம், மன அழுத்தம், மனப்பாரம். அப்ப நல்லா தெளிந்த மனசு, மகிழ்ச்சியான மனசு, சந்தோஷமா இருக்கணும். அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அப்பா அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவி, ஒரு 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 கம்பீரமான தோற்றம், சூரியன் தான். சூரியனுக்கார கிரகம் அப்பா. அப்பா கால விழுங்க அடிக்கடி. நிச்சயமாக அது உங்க வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போகும். நமக்கு குருவாக இருக்கிறார் ஒருத்தர், குருகாலில் விழலாம், தப்பு இல்லை. ஆனால் குருவாக அப்பா அம்மாவே இருக்காங்க, அப்பா அம்மா காலையே விழுந்திருந்தீங்க. எனக்கு முன்னாடி பிறந்த அக்கா, என்னுடைய அண்ணன் என்ன வழி நடத்துனாங்க, என்ன படிக்க வச்சாங்க, என்ன ஆளாக்குனாங்க, நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னா அவங்க தான் காரணம். அடிக்கடி அவங்க காலில் விழுங்க, நிச்சயம் உங்க வாழ்வாதாரம் சிறக்கும். நிறைய நம்ம மறந்துட்டோம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், 5ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த சூரியன் அப்பாவை நன்றாக பார்த்துக் கொள்கிற போது 5ஆம் இடம் வேலை செய்து, பூர்வ புண்ணிய வேலை செய்து, பொருளாதாரத்துக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, மகிழ்ச்சிக்கு எந்த வீழ்ச்சியும் இல்லை. காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் என்பது சந்திரனுடைய வீடு. அம்மாவிடம் ஆசீர்வாதம் வாங்குகிற போது, அம்மாவை வணங்குகிற போது அதுல பாதிப்புகள் நமக்கு எப்போதுமே இருக்க போறதில்லை. இது ரொம்ப கவனமா இருக்கணும். அண்ணாவை வழிபடுகிற போது சகோதரன் லாபஸ்தானம், லாபத்தில் எப்போதும் பாதிப்பு வரப்போறதில்லை. அண்ணாவை அக்காவை வழங்குகிறது. 7ஆம் இடம் என்பது பரிகாரம். தன் மனைவியை தன் குழந்தையை நன்றாக பார்த்து கொள்கிற போதும் பாதிப்புகள் இல்லை. ஆனாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்னா, அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குவது என்பது ஆலயத்தில் மட்டுமல்ல, உன்னை பெற்ற அப்பா அம்மாவிடமும் உன் அப்பாவை பெற்ற அப்பா அம்மாவிடம், இந்த தாத்தா பாட்டிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே ராகு கேதுக்குடைய தோஷங்கள் சுத்தமாக குறைந்துவிடும். நம்முடைய பாதிப்புகள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் நம்ம அப்பாவுடைய அம்மா அப்பா, நம்ம அம்மாவுடைய அம்மா அப்பாவை வழிபாடு செய்வதை சரியாக செய்து கொள்ளுங்கள், மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த யாராக இருந்தாலும், எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த வழிபாடுகளை இந்த காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதை கண்டிப்பாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில போராட்டமோ தோல்விகளோ வீழ்ச்சிகளோ வருத்தங்களோ உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே வராது. பொருளாதாரம் என்பது ஒரு வகையில் இருக்கு, வாழ்வாதாரம் அப்படிங்கிறது இன்னொரு வகையில் இருக்கு. இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம படக்கூடிய கஷ்டம் ஒரு பக்கம், வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம். ரெண்டுக்கிடையில நாம் அன்றாடம் வாழக்கூடிய வாழ்க்கையை சரியாக செய்து கொள்கிற போது சனி பகவானால் தோஷங்கள் வருவதில்லை. நம்மை விட மூத்தவர்கள் வயதானவர்கள்ட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கும் போது சனி பகவானால் பாதிக்கக்கூடிய பாதிப்புகள் நமக்கு எப்போதும் வரப்போறதில்லை. எல்லாமே நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கு. அந்த கோயிலுக்கு போய் 10,000 செலவழி, இந்த கோயிலுக்கு போய் 10,000 செலவழி, இதுக்கு போய் 1,00,000 செலவழிச்சு இத்தனை கோயிலை சுத்திட்டு வா. இதற்கு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் திருவிளையாடல் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உலகம் தான் அம்மா அப்பா, அம்மா அப்பா தான் உலகம். இது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த உலகம் முழுவதுமே அதுக்குள்ளதான்டா இருக்கு, நீ ஏன் அலைகிற, தேடி அலையாத. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றான். ஒரு பாட்டு வரும், நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன்.